கிராமப்புறத்தில் செல்லும் அரசு பேருந்தில் மகளிருக்கு கட்டணமில்லா பயண சீட்டு வழங்க கோரி தமிழக வெற்றிக் கழகத்தினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் குட்டி கோபி தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்கப்பட்டது. தமிழக அரசின் போக்குவரத்து கழக மகளிர் இலவச பேருந்தில் சேந்தங்குடி, நாகங்குடி, நத்தம், மழையூர், பாகசாலை செல்லும் பேருந்தில் மகளிருக்கான இலவச பேருந்து பயணத்திற்கான பயண சீட்டு வழங்க வேண்டும் என மனு கொடுத்தனர். அப்போது அந்த பகுதிகளைச் சேர்ந்த தமிழக வெற்றிக் கழகத்தினர் பெண்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அந்த பின்னாடி உள்ளவங்களாம் அப்படி கொஞ்சம் அப்படி வாங்கினேன். கொஞ்சம் அப்படி. ஏன் என்ன எல்லாம் தடுக்கிறீங்க?
தமிழக வெற்றி கழக மாவட்ட செயலாளர்.
சரி.
மயிலாடுதுறை டு தேத்தாக்குடி வரையும் ஒரு இருபது வருஷம் ஆண்டு காலமாக ஒரு பேருந்து ஒன்று போயிட்டு இருக்கு, ஒம்போதுங்கிற பேரில்.
சரி. சரி.
அது வந்து இப்போது மப்சலாவே விட்டுருக்காங்க மூணு வருஷமாக.
சரி.
மகளிருக்கான பேருந்து நீங்கள் மனு கொடுங்க, டிப்போ மேலே இருக்குது அப்படிங்கிற தகவலெல்லாம் கண்டக்டரும் டிரைவரும் சொல்கிறாங்க.
ம். சரி. சரி.
முதல் கட்டமாக கலெக்டருக்கு அதை தெரியப்படுத்துவோம் மாவட்ட ஆட்சியர் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க.
சரி. ம். சரி.
அதில் வந்து முக்கியமாக வந்து கிராமப்புறம் தான் வருது, சிட்டி கூட அதிகம் கிடையாது
ம். சரி.
சொல்லுங்கள்.
செய்வோம் சார். ம்.
அதுக்கப்புறம் ஒரு எண்பது தொண்ணூறு ஏக்கர் உள்ள ஏரியாவில் ஒரு பாலம் இல்லாமல் மழை.
சரி, அதை பார்ப்போம். சரி.